யாழ்ப்பாணத்தில் இரட்டை சிசுக்கள் உயிரிழந்ததை தொடர்ந்து தாயும் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக செய்திகள் வெளியாக இருந்தது. சத்திர சிகிச்சையை தொடர்ந்து இளம்பெண் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக செய்திகள் வெளியாக இருந்தது. அது தவிர நான்கு மாத பெண் குழந்தை உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக தகவல் வெளியாக இருந்தது. இவ்வாறு அடுத்தடுத்து யாழ் போதனா வைத்தியசாலையில் இடம்பெற்ற மரணங்கள் தொடர்பாக செய்திகள் வெளியாகி பெரும் அச்சத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. என்ன நடந்து கொண்டிருக்கிறது யாழ் போதனா வைத்தியசாலையில், இது தொடர்பாக விரிவாக பார்க்க இருக்கின்றோம். மற்றொரு செய்தியாக, வெளிநாட்டில் இருக்கின்ற தந்தை தனக்கு ஆடை வாங்குவதற்கு பணம் அனுப்பவில்லை என்பதற்காக சிறுமி உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் தொடர்பாக செய்திகள் வெளியாகி பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இவை தொடர்பாகத்தான் இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முதல் JK report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலை இதுவரை யாராவது சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அருகில் இருக்கின்ற பெல் பட்டினை கிளிக் செய்வதன் ஊடாக நான் போடுகின்ற ஒவ்வொரு காணொளிகளையும் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடிய வகையிலே இருக்கும். நான் நடராசா ஜெயகாந்தன். தற்பொழுது செய்திகளுக்குள்ளே செல்லலாம். அண்மை காலமாக யாழ் போதனா வைத்தியசாலையில் மருத்துவ தவறுகள் இடம்பெற்றதென்றோ அல்லது மருத்துவ கொலைகள் இடம்பெற்றதென்றோ எந்தவித தகவலும் வெளிவரவில்லை. ஆகவே சிறந்தபடியாக அங்கு மருத்துவம் செய்திருக்கின்றார்கள் என்பதை இங்கு பதிவு செய்ய வேண்டும். ஆனால் அதனை தாண்டி அண்மையில் சில மரணங்கள் அடுத்தடுத்து நிகழ்ந்திருக்கின்றன என்பது இயல்பாக நடந்ததா அல்லது மருத்துவ கொலையா அல்லது மருத்துவர்களின் அலட்சியமா, இவ்வாறு பல்வேறுபட்ட கேள்விகளை எழுப்பியிருக்கின்றது. அந்த அளவிற்கு பெரும் சோகத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே அடுத்தடுத்து பல செய்திகள் வெளியாகியிருந்தது. சில தினங்களுக்கு முன்னர் இரண்டு சிசுக்கள் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக செய்திகள் வெளிவந்திருந்தது. அது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருந்தது. அதாவது யாழ்ப்பாணம் ஆனைக்கோட்டை சோமசுந்தரம் வீதியைச் சேர்ந்த சாருமதி எனப்படுகின்ற பெண் கர்ப்பமாக இருந்த நிலையில் திடீரென்று உடல்நலக்குறைவு ஏற்பட்டதை தொடர்ந்து யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டிருந்தார். ஆனால் தொடர்ச்சியாக உடனடியாக அந்த குழந்தைகளை வெளியிலே எடுப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. அப்போது ஒரு சிசு உயிரிழந்த நிலையிலே காணப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. அதற்கு பிறகாக ஒரு நாற்பத்தைந்து நிமிடங்களுக்கு பின்னர் மற்ற சிசுவும் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டு சிசுக்கள் இவ்வாறு உயிரிழந்திருக்கிறது. அதாவது இரட்டை குழந்தைகளாக கருவுற்றிருந்த அந்த இரண்டு குழந்தைகளுமே இரண்டு சிசுக்களுமே தற்பொழுது உயிரோடு இல்லை. அதற்கு பிறகாக தாய் அவசர சிகிச்சை பிரிவில் வைக்கப்பட்டிருந்தார். ஆனால் தொடர்ச்சியாக தாயும் உயிரிழந்திருக்கின்றார். தாய் நேற்று முன்தினம் உயிரிழந்திருக்கின்றார். எனவே இந்த சம்பவம் என்பது பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்ற சம்பவமாக மாறியிருக்கின்றது. ஒரு குடும்பத்தில் அதுவும் முதல் பிள்ளைகளை எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். திருமணம் முடித்ததன் பின்னர் அவர் தற்பொழுதுதான் கருவுற்றிருந்தார். இரண்டு பிள்ளைகளுக்கு தாயாக இருக்கின்றோம் என்கின்ற மகிழ்ச்சி இருந்த போது திடீரென்று அந்த பெண்ணின் உடலில் மாற்றம் ஏற்பட்டதை தொடர்ந்து, அதாவது திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்ட நிலையில் உடனடியாக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதை தொடர்ந்து இரண்டு சிசுக்களும் உயிரிழந்திருக்கின்றது. அதற்கு பிறகாக தாயும் உயிரிழந்து விட்டார். இன்று கணவன் தவித்துக் கொண்டிருக்கின்றார். ஆகையால் இவ்வாறு மூன்று மரணங்கள் நிகழ்ந்திருக்கின்றது என்பதை யாரால் ஏற்றுக்கொள்ள முடியும்? அந்த மரணத்திற்கான காரணம் என்னவென்று சரியாக இதுவரை கூறப்படவில்லை. பல்வேறுபட்ட காரணங்கள் கூறப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த பெண்ணின் உயிரிழப்பு தொடர்பாக அந்த பெண்ணின் மரணத்திற்கு காரணம் என்ன என்பதை கண்டறிவதற்காக அந்த பெண்ணின் உடற்கூற்று மாதிரிகள் கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு ஒரு சம்பவம் இந்த கடந்த சில தினங்களுக்குள்ளே பதிவாகியிருந்தது. மற்றொரு செய்தியாக யாழ் போதனா வைத்தியசாலையில் ஒரு பிள்ளையின் தாய் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாகவும் செய்திகள் வெளியாகியிருந்தது. டச்சு வீதி உடுவில் மேற்கு சுன்னாகம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதான ஒரு பிள்ளையின் தாயே இவ்வாறு உயிரிழந்திருந்தார். கடந்த பத்தொன்பதாம் தேதி குறித்த பெண்ணுக்கு வயிற்றிலே சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக குழாய் வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தான் கடந்த இருபத்தி நான்காம் தேதி அந்த குழாயை அகற்றுவதற்காக மீண்டும் யாழ் போதனா வைத்தியசாலையில் அந்த பெண் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். அப்போது அந்த குழாயை அகற்றுவதற்கான சத்திர சிகிச்சை கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக சத்திர சிகிச்சை நிறைவடைகின்ற அந்த தருணத்தில் அந்த பெண்ணும் உயிரிழந்திருப்பதாக செய்திகள் வெளியாகியிருந்தது. இரத்த போக்கினால் தான் அந்த மரணம் இடம்பெற்றதாக உடற்கூற்று பரிசோதனையில் கண்டறியப்பட்டிருக்கின்றது என்கின்ற தகவலும் இதனூடாக வெளியிடப்பட்டிருந்தது. இந்த மரணம் என்பதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. மற்றொரு செய்தியாக நான்கு மாத பெண் குழந்தை உயிரிழந்த சம்பவம் தொடர்பாகவும் ஒரு செய்தி வெளியாகியிருந்தது. உடுவில் கிழக்கு சுன்னாகம் பகுதியைச் சேர்ந்த கிசாரா எனப்படுகின்ற நான்கு மாத குழந்தையே இவ்வாறு உயிரிழந்திருக்கின்றது. குறித்த குழந்தைக்கு நான்கு மாதம் நிறைவடைந்த நிலையிலே தடுப்பூசி போடப்பட்டிருக்கின்றது. கடந்த இருபத்தி நான்காம் தேதி இவ்வாறு அந்த குழந்தைக்கு தடுப்பூசி போடப்பட்டதாக கூறப்படுகின்றது. அதன் தொடர்ச்சியாக திடீரென்று அந்த குழந்தையின் உடலிலே மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து மறுநாள் அதிகாலை வேளையிலே அந்த குழந்தையை யாழ் போதனா வைத்தியசாலையில் சேர்த்திருக்கின்றார்கள். இவ்வாறு அந்த குழந்தையை சேர்த்து முப்பது நிமிடங்கள் ஆன நிலையில் அந்த குழந்தை யாழ் போதனா வைத்தியசாலையில் உயிரிழந்ததாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. இந்த மரணம் என்பதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஆகவே கடந்த சில தினங்களுக்கு முன்னர் இந்த ஓரிரு நாட்களுக்குள் பல மரணங்கள் யாழ் போதனா வைத்தியசாலையில் ஏற்பட்டிருக்கிறது, பதிவாகி இருக்கின்றது. இவ்வாறு தொடர்ச்சியாக இப்படியான மரணங்கள் ஏற்பட்டமை தொடர்பான செய்திகள் வெளிவந்ததை தொடர்ந்து மக்கள் மத்தியிலே ஒரு அச்ச நிலை ஏற்பட்டிருக்கின்றது. என்ன நடந்தது, திடீரென்று இவ்வாறு இப்படி உயிரிழப்புகள் பதிவாகும்? அது தவிர இந்த உயிரிழப்புகள் என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலே இல்லை. மரணத்திற்கான காரணமும் தெரியவில்லை. அதாவது அந்த குழந்தை நான்கு மாத குழந்தை உயிரிழந்தமை தொடர்பான காரணமும் தெரியவில்லை. அதே போல இரண்டு சிசுக்கள் உயிரிழந்த நிலையில் அந்த தொடர்ச்சியாக தாய் உயிரிழந்திருந்தால் அந்த தாயின் மரணத்திற்கான காரணமும் தெரியவில்லை. அவர்களது உடற்கூற்று மாதிரிகள் கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றன. அது வந்ததன் பின்னர் தான் அதற்கான காரணத்தை இவர்கள் கூறுவார்கள். இந்த நிலையில் அந்த குடும்பத்தினருக்கு இருக்கின்ற சந்தேகம் என்னவென்று சொன்னால், எந்த பிழையும் நடக்கவில்லை, சரியாகத்தான் எல்லாம் போய்கொண்டிருந்தது, திடீரென்று இவ்வாறு உயிரிழந்ததாக கூறுகின்றார்கள். அப்படியானால் என்ன நடந்திருக்கின்றது? வைத்தியர்களின் அலட்சியம் காரணமாக இருந்திருக்கின்றதா? வைத்தியர்களின் தவறுகள் காரணமாக இருந்திருக்கின்றதா? அதனால் தான் இந்த மரணங்கள் எல்லாம் ஏற்பட்டதா? ஏதோ ஒரு நோய் இருந்து அவர்கள் இறந்திருந்தால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் இருக்கும். ஆனால் எதுவுமே இல்லை. தொடர்ந்து கிளினிக்குக்கெல்லாம் அழைத்து சென்றிருக்கின்றார்கள். அதாவது அந்த இரண்டு சிசுக்களை சுமந்த அந்த பெண்ணை தொடர்ந்து கிளினிக்கு அழைத்து சென்றிருக்கின்றார்கள். தொடர்ந்து அவர்களை கண்காணித்து வந்திருக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற போது எவ்வாறு திடீரென்று இப்படி ஒரு உயிரிழப்பு நடந்தது என்பது போன்ற பல்வேறுபட்ட கேள்விகளை அவர்கள் எழுப்புகின்றார்கள். ஆகையால் இது தொடர்பாக தீவிரமான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். ஏனென்று சொன்னால் அது மன்னாராக இருக்கட்டும், யாழ் போதனா வைத்தியசாலையாக இருக்கட்டும், அல்லது கிளிநொச்சி, வவுனியா ஏனைய பகுதிகளிலாக இருக்கட்டும், அங்கு பல இடங்களில் இவ்வாறான மருத்துவ தவறுகள் இடம்பெற்றிருக்கின்றது அல்லது மருத்துவ கொலைகள் என்று கூட சொல்லலாம். ஆகவே அப்படி இருக்கின்ற போது யாழ்ப்பாணத்தில் இந்த மரணங்கள் ஏற்பட்டிருக்கின்ற நிலையில் இது தொடர்பாகவும் சரியான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதில் குடும்பத்தினர் உறுதியாக இருக்கின்றார்கள். எனவே இவ்வாறான விடயங்கள் நடந்திருக்கின்றது என்கின்ற போது இது அசமந்த போக்காக ஒருவேளை நடந்திருக்குமாக இருந்தால் அது தொடர்பாக அவர்களுக்கான தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும் என்பதிலும் எந்தவித மாற்று கருத்துமே இல்லை. மற்றொரு செய்தியாக, வெளிநாட்டில் இருக்கின்ற தந்தை ஆடை வாங்குவதற்கு பணம் அனுப்பவில்லை என்பதற்காக சிறுமி ஒருவர் உயிரை மாய்த்துக் கொண்ட சம்பவம் பதிவாகி பெரும் துயரத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த சம்பவம் மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை பகுதியிலே இடம்பெற்றிருப்பதாக கூறப்படுகின்றது. கொக்கட்டிச்சோலை குளிமடு காஞ்சிரம் குடாவைச் சேர்ந்த தரம் ஒன்பதில் கல்வி பயில்கின்ற பதிமூன்று வயதுடைய மாணவியை இவ்வாறு உயிரிழந்திருப்பதாக கூறப்படுகின்றது. குறித்த மாணவியின் தந்தை வெளிநாட்டில் இருக்கின்ற நிலையில் குறித்த மாணவி தாய் மற்றும் இரட்டை சகோதரிகளுடன் அங்கு வசித்து வந்திருக்கின்றார். இந்த நிலையில் வெளிநாட்டில் இருக்கின்ற தந்தை இரட்டை சகோதரிகளுக்கு ஆடை வாங்குவதற்காக அங்கிருந்து பணம் அனுப்பியிருக்கின்றார். இதன் போது குறித்த சிறுமிக்கு பணம் அனுப்பவில்லை என்று கூறப்படுகின்றது. அதன் தொடர்ச்சியாக தந்தை கூறியிருக்கின்றார், நான் வருகின்ற மாதம் நாட்டுக்கு வருகின்றேன், அப்போது வாங்கி தருகின்றேன் என்று. இதனால் மன உளைச்சலுக்குள்ளான அந்த சிறுமி வீட்டின் கூரையிலே உயிரை மாய்த்துக் கொண்டிருப்பதாக கூறப்படுகின்றது. தந்தை ஆடை வாங்க தனக்கு பணம் அனுப்பவில்லை என்கின்ற விரக்தியில் இப்படியான ஒரு விபரீத முடிவை எடுத்திருப்பதாக தற்பொழுது தகவல்கள் வெளியாகி பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது.